ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ welcome to, sorry, இது சித்து Vlogs, இதுதான் Ini Vlogs. Welcome to Ini Vlogs. இப்போ நாங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கோம், எல்லாரும் ஒன்று கூடியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஒரு பயங்கரமான பர்த்டே செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. இனியாளுடைய பர்த்டே, அஞ்சாவது பர்த்டே. இனி அஞ்சாவது பர்த்டேல கால் எடுத்து வைக்குது. ஸோ நாங்கள் வந்து இப்போதைக்கு இதை செட் பண்ணிட்டோம். அப்புறம் இந்த இடத்துல பந்தல் போட்டு இது சாப்பிட்றதுக்காக இடங்கள் ரெடி பண்ணி ஒரு சின்ன லெவலில் பண்ணிட்டு இருக்கோம் பர்த்டே ஃபங்க்ஷனை. அதாவது தெரிஞ்ச சர்க்கிளை மட்டும் கூப்பிட்டு ஒரு 20-30 பேர் வச்சு பண்ணுறோம். பிரியாணி எல்லாமே சொல்லியிருக்கோம், பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. Happy birthday இனியாலு.
Happy birthday to you.
To you. Ini Vlogs.
Happy birthday to you.
Birthday. ஓ, அப்படி வருதா?
Happy birthday, Iniya.
Iniya, welcome to Ini.
Ini Vlogs.
என்ன சித்து vlog?
<laughs>
போப்பா போப்பா.
எதுக்கு எங்க உட்காந்துருக்கீங்க? இது என்ன ஆபீஸ் தெரியுமா? சித்து விளாக்ஸோட ஆபீஸ் தெரியும்ல? ஐயோ, ஃபீல் ஆயிடுச்சா? சரி சரி, இனி விளாக்ஸ் தான், இனி விளாக்ஸ் தான், இனி விளாக்ஸோட ஆபீஸ் தான். அங்க பார்த்து சொல்ல, welcome to
Welcome to Ini Vlogs.
இனி விளாக்ஸ். ரெண்டே ரெண்டு சப்ஸ்கிரைபர். இதை கூட்டு வந்திருக்கேன் உங்க ஆளுங்கன்னு சொல்லிட்டு.
Ini Vlogs, Ini Vlogs.
Okay, அவனு ரெண்டு தடவை தான் சொல்றான் பாத்தியா? என்ன ஏது இதெல்லாம் உனக்கு?
பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க.
பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுத்தாங்களா? யாரு கிஃப்ட் கொடுத்தா உனக்கு? யாரு இவ்வளவு கிஃப்ட் யாரு கொடுத்தா?
நான் தான் மாமா தான் எல்லாமே.
உங்க மாமா கிழிச்சான். மாமாவா கொடுத்தா உனக்கு இத்தனை கிஃப்ட்? மாமா உனக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தா?
மாமா ஒரு கிஃப்ட் கொடு.
ஒண்ணும் கொடுக்கலையா?
இனி இனி இனி
சைக்கிள் யாரு வாங்கி கொடுத்தா?
சைக்கிள்
பிரதீப் மாமா.
யார் வாங்கி கொடுத்தா?
அப்பா.
இனி
இதுக்கும் அப்பாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. சைக்கிள் யாரு வாங்கி கொடுத்தாங்கன்னா ஆபீஸ்ல இருந்து யார் யார் வாங்குனீங்க? எல்லாரும் வாங்குனீங்களா?
ஆல் மாமாஸ்.
8 பேர் கொண்ட குழுண்ணே.
ஓகே, மாமாக்கள் வாங்கியிருக்காங்க. எல்லாம் மாமா பசங்க எல்லாரும் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. Thank you மாமாக்கள், thank you சொன்னியா? முதல்ல சைக்கிள் கால் எட்டுமா உனக்கு? அங்க பாரு என்ன சைக்கிள் அது பாத்தியா? கால் எட்டுமா உனக்கு? சரி, கிஃப்ட் ஓபன் பண்ணுவோமா நம்ம? எது ஓபன் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட்?
இது
இதுவா? இது யாரு கொடுத்தா? இதுவா இதுவா?
ரெண்டு பேர் கிஃப்ட்.
ரெண்டுமே பிரிக்குமா? அப்ப ஃபர்ஸ்ட் அதை பிரி. இது யாரு தெரியுமா கொடுத்தா? சுந்தர் மாமா. இந்த குடும்பத்துல யாருக்குமே பொறுமை கிடையாது. ஓஹோ,
என்னதுண்ணே?
ஏய் சூப்பர்ப்பா.
அதாவது குழந்தை பர்த்டேக்கு நைட் லேம்ப் கொடுத்துட்டு போயிருக்கான். இவன் பேரு சுந்தர். அதானே நோட்டுக்கு இருக்கிற அறிவு தானே அவனுக்கு இருக்கும். அதுக்கு மேல இருந்தா தான் அவன் விளங்கி இருப்பானே. இதை போட்டு இதை வைக்கணுமா? Okay, fantastic gift. ஆனா இது இனியாளுக்கு கிடையாது, இது எனக்கு. இது அப்படியே வச்சுப்போம்.
அவ்வளவுதான்.
திரும்ப சுந்தர் மாமாவுக்கே அதை திரும்ப கிஃப்ட் கொடுத்துடலாம்.
ஓகே.
இது யார் தெரியும்ல?
சொல்லிட்டேன். ஐ
போடு போடு போடு.
பேப்பரை திருப்பி வச்சு இது பண்ணி
பாஸ். அதான் இதுதான் சுமியக்காவோட அறிவுன்றது. உள்ள நல்ல கலர் இருக்கு, அத மடிச்சு இப்படி ஒரு பிரிண்ட் பண்ணிருக்கு. சுமியக்காவோட பேசிக் அறிவு இவ்வளவுதான். கலர் அடிக்கிறதுக்கு நோட்டு.
அப்பா பெயிண்ட் அடிச்சா இதை வச்சு அழிஞ்சிடுவான்.
பெயிண்ட் அடிச்சு அதை வச்சு அழிச்சிடலாமா?
ம்.
ஆமாண்டா, நமக்கு தெரியல, அதுக்கு தெரிஞ்சுடா.
ஆமா,
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஸ்கூல்ல படிச்சு.
ஸ்கூல்ல படிச்சியா? அப்ப ஸ்கூல்ல போய் ஏபிசிடி படிக்கல. ஏபிசிடி சொல்லு.
A B C D E F G H I J K L M O P Q
நடுவுல விட்ட.
பாத்தியா, படிப்பறிவு இல்லாதவன் அவனே என்ன விட்டன்னு கண்டுபிடிக்கிறான்.
அண்ணே குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
ஒரு திருச்சிக்காரன் அவனுக்கே தெரியுது.
அதெல்லாம் கரெக்ட், சூப்பரா சொல்றேன், சொல்லுமா.
MN
ஓ
O P Q R S T U V W X Y Z.
இப்ப அப்படியே தலையில சொல்லு.
இது சொல்றதுக்கே 2 வருஷம் ஆயிருக்கு, தலைகீழ வேற சொல்றாங்களாம்.
அத நீங்க முதல்ல சொல்லுங்கண்ணே ஒருத்தருக்கு.
இது யாரு?
இது
ஆச்சி கொடுத்தாங்க.
இது ஆட்சி கொடுத்ததா?
என்னங்க வெளியே இருந்து பார்த்து சொல்லுங்கம்மா.
நான்லாம் ஆட்டி பார்த்தே கண்டுபிடிப்பேன்டா. குங்குமச்சிமிழ்.
ரொம்ப வச்சுங்களா?
சரி, இப்ப நீ சொல்லு.
வெள்ளி விளக்கு
வெள்ளி விளக்கு.
மோதிரம்ண்ணே.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
சுறுசுறுப்புக்காரன். சீ, இப்படி பார்த்தா தெரிஞ்சிருக்கும்ல.
நான் பாத்துட்டேனே.
நீ என்னன்னு சொல்லு. April fool.
ஐயோ,
ஒண்ணுமே இல்லை.
என்ன ஒண்ணுமே இல்ல.
இதா இருக்கு, இதா இருக்கு. நீ பிரேஸ்லெட்டு நெத்தி சுட்டியாவும் போட்டுக்கலாம்.
ஏய்,
அப்படியே திரும்ப டக்கு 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 டக்கு.
அப்பா கையில பண்ணுவா.
எங்க போட்டா என்ன தங்கம்? அடுத்தது அடுத்தது.
நான் இது பிரிப்பேன்.
இது பிரிப்புமா?
நான் இது பிரிப்பேன்.
இது யாரு? இது யாரு? ஆர்ஜே ஷா.
அப்ப கண்டிப்பா நல்ல கருத்துள்ள கிஃப்டா தான் கொடுத்துருப்பாரு.
கருத்துள்ள கிஃப்ட். ஆர்ஜே ஷா பத்தி உங்களுக்கு தெரியும். சின்ன டாபிக் எடுத்தாலே 6 மணி நேரம் பேசுவாரு. என்கிட்ட போன் பண்ணாலே 3.5 மணி நேரம் பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர், நல்ல அண்ணன். அவர் ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்காருன்னா அது குழந்தையோட வளர்ச்சிக்காகவும் குழந்தையோட அறிவு திறனுக்காகவும் குழந்தையோட மூளைக்காகவும் தான் அவர் கொடுத்திருப்பாரு. இவ்வளவு பேசிட்டேன், இதுல என்ன இருக்குன்னு தான் இப்ப பார்க்கணும்.
என்ன அது ஜாமெட்ரி
ஐ ஜாமெட்ரி பாக்ஸ்.
ஜாமெட்ரி பாக்ஸா?
பாக்ஸா?
ஆமாப்பா, இல்லை லாக்கு போட்டுக்கணும்.
ஜாமெட்ரி பாக்ஸா அது? இதுல லாக் போட்டுக்கணுமா?
ஆமா
நீங்க எப்படிங்க?
என்ன நீ அது?
பாஸ்வேர்ட்லாம் போட்டிருக்கேனே.
ஆமாண்டா.
லாக்குப்பா.
நீ கால் பண்ணி பாஸ்வேர்டு என்னன்னு கேளு. பாருங்க.
நம்ம பழைய ஆளுன்றதுனால
அவன் இதான வேலை, திருட்டு போய் பூட்டை உடைக்கிறது, ஆள் இல்லாத நேரத்துல திருடுறது. வேற என்ன பண்றீங்க? என்ன ஏதோ சொன்னீங்களே.
எப்படி
இந்த வெண்ணையை தானே நானும் சொன்னான். ஓ, அது எப்படின்னு தெரியலையே. உடைக்கிறான் உடைக்கிறான்.
இல்ல, இப்போ இதுதான் கிஃப்டே.
என்ன இங்க கொடுங்கண்ணே.
இத வந்து இனியால் வளர்ந்ததுக்கு அப்புறம் திறந்து பார்க்கணும்.
ஓ, கிஃப்ட்.
அப்படி திறந்து பார்த்தா யூஸ் ஆகும்ன்றது.
நீயால்
அதான் அந்த மூளையை யூஸே பண்ண மாட்டில்ல. பென்சில் கேஸ் தான் அது. பாஸ்வேர்டு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டான்ல. Each password key can be dialled up and down. டேய் இனியா, இது இருக்குல்ல.
இனியால் இப்படி உட்காந்து ஓபன் பண்ணி நீ வரையணுமா படம்?
ஆமா, இப்படி ஓபன் பண்ணி நம்ம ஒரு படம் இருப்பா. இந்த பாரு இனியா, இது பென்சில் பாக்ஸ்.
வந்து
இதுக்குள்ள நீ பென்சிலு
எங்கப்பா
ஏய் போர்டு
ஸ்கெட்சு இதெல்லாம் வச்சுக்கலாம். இதுக்குள்ள போட்டு வந்தாங்க, இதை வைங்க, அப்புறம் பார்க்கலாம். நான் சொல்லல, நான் எப்ப கொடுத்தாலும் ஒரு கிரியேட்டிவான ஒரு கிஃப்ட் தான் கொடுப்பாரு. நம்மளே அதை வெறுத்து போய் அதை திறக்க முடியாம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரியான ஒரு கிஃப்ட் தான் அது. அடுத்தது என்ன? இதுவா?
இது?
அதுவா?
அந்த அதை தூக்கலாம். அது
இங்க பாருங்க, உன்னோட நிறுத்தல அவரு இன்னொன்னு கிரியேட்டிவா ஒண்ணு கொடுத்துருக்காரு.
திரும்பவும் இன்னொரு தடவை கிரியேட்டிவா இருக்கேன்னு God bless RJ Shah family. அவங்க வந்து இன்னொரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. நான்லாம் இப்படி இருக்கும்போது எனக்கெல்லாம் யாரும் எதுவும் வாங்கி தரல. ஸ்கூலுக்கு போனோம்னா ஆசி சாக்லேட்டும் மகாலாட்டா சாக்லேட்டையும் வாங்கி தின்னுபிட்டு வெறும் கை மட்டும் கொடுப்பானுங்க. இது என்ன யூனிகான் யூனிகான் பர்ஸை ஆர்ஜே ஷா, ஆர்ஜே ஷா தான்.
ஏய் கலக்கி இருக்காரு சாண்ண.
இது என்னது?
அதான் தெரியல.
ஆனா சூப்பர் கிஃப்ட், கியூட் கார்ட்டூனாமே.
இதுவும் பென்சில். ஓ, பென்சில் பாக்ஸ் கொடுத்துட்டார்ல, அதுக்குள்ள போடுறது பென்சில்.
இது என்ன இனியா? பென்சில் இனியா? பென்சில் கூட. ஓஹோ, இதெல்லாம் எரேசர்ரா. சின்ன பிள்ளையில இதெல்லாம் வந்து பார்த்தா வாசனை அடிக்கும்.
ஆமா, அந்த காலத்துல விக்குமே.
என்ன தெரியுமா?
Rubber.
Made in Madurai, made in கும்பகோணம்னா அவ்வளவுதான் இருக்கும். இது ரப்பர், ரப்பர்ல இது பேர் எரேசர். ஓகேவா?
சூப்பர்.
பென்சிலே சூப்பரா இருக்கு. இது ஒரு கலர் கலரா.
தாண்டியார் ஆட்டம் முன்னாட.
நீ இதெல்லாம் போடாதப்பா, உனக்குன்னு இருக்கிறது ஒரே மியூசிக் தான், அதை போடுப்பா அப்பப்ப. இனியால் உனக்கு ஒரு பேக், யூனிகான் பேக். அடுத்தது அடுத்தது அடுத்தது.
மேடம் அடுத்து என்ன மேடம்? அடுத்து மேடம்.
இல்ல, இதுக்கே அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க.
அப்போ ஓகே, முதல்ல நான் வீட்டுக்கு எடுத்து போறேன்.
இதை பிரிப்புமா? யார் கொடுத்ததுன்னே தெரியலையே.
மிச்ச தட்டை.
பிரிட்ஜெட் ரத்தையா?
விஜய் கட்ட
பிரிட்ஜெட் ரத்தையா? பிரிட்ஜெட் ரத்தா.
கண்டிப்பா கோல்டா தான் இருக்கும் நினைக்கிறேன்.
ஏ ட்ரெஸ் சூப்பர்.
ஏய், இனியாளுக்கு சைனா காஸ்டியூம்
செம்மையா இருக்கு. சைனா இல்லடா இது, சவுகார் பெட்ரா. ஏ இது தீவானா தீவானா அந்த ட்ரெஸ்ரா.
எப்படி போட்டோம் தெரியலையே. அதுதான் தாண்டியாட்டமும் ஆட தசரா கூட்டமும் கூட.
இதுக்கும் சிரிக்கிற நீ, அவன் நம்மள அசிங்கப்படுத்துறான். சரி ஓகே, இது யாரு?
ஆச்சி.
ஆச்சியா? சரி,
ஆச்சியெல்லாம் கண்டிப்பா கிரியேட்டிவா தான் கொடுத்துருப்பாங்க, எனக்கு தெரியும்.
மதுரையில இருக்கிற கிரியேட்டிவ்னஸ் நீங்க இப்பதான் பார்க்க போறீங்க. என்னையால் சீனியால் வேகமா அவ்வளவுதான்.
Saravana Selvaratnam jewellery,
அண்ணாச்சி சிரிச்சுட்டாருனாலே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
diamond diamond diamond.
Diamond இல்லடா, இதுவும் வெள்ளிதான். ஏ இங்க பாரு கிரியேட்டிவிட்டி.
ஏய் கலக்கிருக்காங்களே.
ஓ, இனி விளாக்ஸா?
இனி பிளாக்ஸ். இனியா நீ கை அப்படி காட்டுவீல்ல இப்படி, அதை மட்டும் அழகா இந்த மாதிரி லாக்கெட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாரு.
நான் தான் சொன்னேன்ல ஆச்சிலாம் கிரியேட்டிவ்னு.
ஆனா என்ன கிரியேட்டிவா இருந்தா என்ன பிரயோஜனம்? இப்படி ஆயிடுச்சு கத்தியா. இனி பிளாக்ஸ் பாபா ஆயிடுச்சு.
அதுதானே, அதுதான் ரெடிமேடா இருந்திருக்கும்.
பரவாயில்ல, இப்படி யோசிக்கணுமே. ஓ இனியால் கையா? சூப்பர். இனியால் கை மொத்தம் ரெண்டுப்பா. எதை வேணுமோ கழுத்துல போட்டுக்கலாம். அதை கொடு.
இதுக்குள்ள என்ன இருக்கும் இப்போ சொல்லு.
நீயே சொல்லு, இதுக்குள்ள என்ன இருக்கும்?
இப்போ சொல்லு, அப்பதான் தருவேன்.
இது அப்பா கிஃப்ட் தெரியுமா?
அப்போ ஒண்ணுமே இருக்காது, நீ வச்சிடலாம்.
அதான் என்ன, நீங்க ஏதோ ஒரு பெரிய சர்ப்ரைஸை மிஸ் பண்றீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இல்ல கடைசியா ஒண்ணு அப்பா இருக்கு.
அதுல வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கிஃப்ட் இருக்கு. தயவு செய்து அதை ஓப்பன் பண்ணுங்க. உங்க லைஃபே சேஞ்ச் பண்ற மொமெண்டா கூட இருக்கலாம் அது.
ஓப்பன் பண்ணலாமா வேணாமா?
ஓப்பன் பண்ணு.
உங்க அப்பாவோட இருக்கா, நல்லா யோசிச்சுக்கோ.
இனி என்ன இருக்குன்னு கெஸ் பண்ணி நீ.
ஓப்பன் பண்ணு.
பரவாயில்லையா? அப்புறம் நீ ஏமாந்து போயிட்டேன்னா அழக்கூடாது.
ஓகே.
அதெல்லாம் பாத்துக்கிறோம். மூட்டு ஓப்பன் பண்ணுங்க.
ஏழு வெறும் டப்பா இருக்க போதுன்னு நினைக்கிறேன்.
ஹலோ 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 தம்பி, அமேசான்ல இருந்து அமேசிங்கான ஒரு கிஃப்ட். அமேசானே வாயை பொளந்து பார்த்தாங்க, ஆஹா இப்படி ஒரு கிஃப்ட் யார் யார் ஆர்டர் போட்டதுன்னு.
சார்ல இருந்து ஏதோ போட்டு வாங்கியிருக்காரு. இதை பிரிச்சா எப்படி வரும்? இரு.
ஹலோ சார், என் பொண்ணுன்னா கொஞ்சம் அவ்வளோதான் அறிவு இருக்கும், நீங்களா அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
ஏய் இனியாலு,
நீங்க வாங்க, என்னோட கிரியேட்டிவிட்டிக்கு நீங்க எல்லாம் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா எனக்கு அடிமையா இருக்கணும்.
உங்க அப்பா ஏதோ கிரியேட்டிவா தான் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
உள்ள ஃபுல்லா பணமா அடுக்கி வச்சிருப்பாரு போலண்ணே.
எப்படி அவ்வளவுதான்.
ஏய் யூனிகார்ன் இனியாலுக்கு பிடிக்குமே. ஆனா இதுல என்ன போட்டு வைக்கிறதுக்கு? மேக்கப் பட்டியா?
மேக்கப் பொட்டியாவா? இது ஸ்கூலுக்கு போறதுக்குடா. நான்லாம் அந்த காலத்து ஸ்கூலுக்கு போறப்ப இதே மாதிரி அலுமினியத்துல ஒரு பொட்டி இருக்கும்.
ட்ரங்க் பொட்டியை கொண்டு போவாங்க. ஆமா.
அந்த அலுமினிய பொட்டியை தூக்கிட்டு அப்படி நடந்து போயினே இருப்பேன். இனியா இந்த பில்லா பொட்டி மாத்திரத்துக்காக வந்திருக்கிறேன். ஓபன் பண்ணாதான் சர்ப்ரைஸே இருக்கு. ரெடியா? கண்ணை முடிக்கா.
ரெடி 3 2
உன் கண்ண இல்ல, என் கண்ண. கை கைடா. சரி சரி, அங்க பாருங்க.
ரெடி 3 2 1. ஏய் ஏழு, அவ்வளவுதான். பியூட்டிஷியன் வேலைக்கு போயிடலாம்.
ஏய் மூதேவி, இது கலர் அடிக்கிறதுடா.
டிராயிங் பென்சில்.
கலர் அடிக்கிறதா அது?
யாரா அவன்?
இந்த இதுல எல்லாம் போடுவாங்க.
அது இல்லடா, இது கலர் அடிக்கிறதுடா, பெயிண்ட். நான் வந்து இந்தியால வந்து ஒரு ஆர்டிஸ்டா வளர்க்க போறேன்.
சூப்பர் இனியால்.
இந்த செவுத்துல 4 கோடு போட்டு 40 லட்சம் ரூபாய் விற்பாங்கல்ல, அந்த மாதிரி பணக்கார ஆர்டிஸ்டா வளர்க்க போறேன்.
ஆமா, நீ அந்த ஆபீஸ் ஃபுல்லா இருக்கு போ.
அப்படின்னா அப்படி கிடையாது, அது இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம். இனியா எல்லா கலரும் வச்சிருக்கேன் அப்பா உனக்காக, புரியுதா? அப்பா உனக்கு நோட்டும் வாங்கி தரேன். ஃபுல்லா டெய்லி இங்க பாரு, அதையே பார்க்காத, ஃபுல்லா டெய்லி உட்காந்து வரையணும். ஃபர்ஸ்ட் டாஸ்கே அப்பா வரையறது தான் உனக்கு.
அது கஷ்டம்.
யாரா அவன்? சார்
எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு.
போயிட்டே இருக்கு.
அவ்வளவுதான், ஒண்ணு ஒன்னா ரிவீல் பண்ணுங்க சார்.
எப்படி?
அதான் அதான் அதான்
ஏய்
ஏய், பேஸ்டல் கலர்லாம் இருக்குண்ணே.
அவ்வளவுதான் தம்பி.
இனியாலுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது இப்போ.
என்ன சொல்றாங்க இனியால்? இது என்ன சொல்லு?
ஸ்கெட்ச்.
கேச்சு
இது என்ன?
கேயான்.
இது என்ன?
பெயிண்ட்.
அவ்வளவுதான். இது போதாடா கலர் அடிக்க.
அவ்வளவுதான், பெரிய ஆர்டிஸ்டா வந்துருவேன் இனியால். ஓகே, முடியலாமா?
எப்படி இருக்கு அப்பா கிஃப்ட்?
நல்லா.
நல்லா இருக்கா? அப்பா கிஃப்ட் அப்படி இருக்கும். அடுத்தது
இனியால் எல்லாத்தையும் பிரிச்சதுக்கு அப்புறம் யாரு வந்தா
இது
இதுவா?
என்ன சொல்றது?
இல்ல இல்ல, இந்த இது குட்டி குட்டியா இருக்கு, அதெல்லாம் பிரிச்சிருவோம். இது வந்து யாரு தெரியுங்களா? அசார் மாஸ்டர்.
டான்ஸ் மாஸ்டர் அத்தை.
இது வந்து நீ டான்ஸ் ஆடிட்டே தான் திறக்கணும், ஆடிக்கிட்டே இரு.
புலி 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 புலி
புலி புலி புலி புலி புலி புலி புலி புலி ஆடு.
புலி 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 புலி
அடுத்த லைன் இல்லைன்னா அப்புறம் தான் கட் பண்ணு.
அதே இடத்துல சுத்தாத.
இது என்ன?
அப்பா.
ஏய்
ஏய் சூப்பரா இருக்கே.
இனியாலு
டான்ஸ் மாஸ்டருக்கு இப்படி ஒரு அறிவா? என்னடா இது? பாரு, கழுத்துல போட்டுக்கோ.
அப்பா.
சூப்பர்.
ஏய் சூப்பர்.
இந்த ரவுடிங்க எல்லாம் அப்படி வச்சிருப்பாங்க.
உங்க அத்தை வாழ்க்கையிலேயே பண்ண ஒரே ஒரு பெரிய நல்ல விஷயம் இது மட்டும்தான். இது யாரு? இதுவும் புலிதான். ஆடு, டான்ஸ் போடு.
புலி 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 புலி.
புலி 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 புலி. அதாவது இந்த ஒரு கிஃப்ட்டுக்கு தான் எங்க ஆபீஸே ஆடும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆளு அவங்க ரெண்டு பேரும். நீ ஆடாம திறக்க மாட்டேன்.
டான் டான் டாடா டான் டான் டாடா டான் டான் டாடா
அதான் விடு, ஏறா உடுக்க ஏறா. பைக் வச்சுக்கோ. அவ்வளவுதான், சாமி வந்துருச்சு. ஹல்லேலூயா, இயேசு நாதா, அல்லாவே, முருகானே. போதும் போதும் போதும். கொஞ்ச நேரத்துல ஏதோ கச்சேரிக்கு போற மாதிரி ஆயிப்போச்சு. இதுல ஒரு எஸ் ஒண்ணு இருக்கு.
அருணாகேரா
இனியாளுக்கு எஸ் எப்படி எஸ் வரும்? இனியா இது யாருக்கு?
அம்மா
அம்மாக்கா. அப்புறம் எதுக்கு இங்க இருக்கு?
இனியாலு உன் பிறந்த நாள சாக்கா வச்சு உங்க அம்மா கிஃப்ட் வாங்கிட்டு இருக்காங்க இனியாலு.
நான் தான் ஏமாளியா இருக்கேன், நீயுமா ஏமாளியா இருப்ப.
சரி விடு, அது மாமா எடுத்துக்கிறேன்.
இனியா உங்க அம்மாவுக்கு கிஃப்ட் வருது. இது யாரு தெரியும்ல? யாரு?
ஷெரீஃப் மாமா.
ஷெரீஃப் மாமா. பண்றோம். ஷெரீஃப் என்ன கொடுத்துருக்கேன்? என்னடா தோடா
தோடுப்பா.
டப்பா பார்த்தா மட்டும்தான்
டப்பாவை பார்த்து கண்டுபிடிக்குது. உள்ள பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம். ஆமாண்டா, பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் அந்த இது இருக்கும் போல இருக்கு, அந்த அறிவு இருக்கும் போல இருக்கு. சில்வரா டைமண்டா?
டைமண்ட் இது இனியாலு டைமண்ட் தானே அண்ணா?
அவன் டைமண்ட்லாம் வாங்கியிருக்க மாட்டான்டா, அவனை பத்தி எனக்கு தெரியும்டா. ஜாக்கெட்ல ஒரு கல் இருக்கும்ல, அதுடா அது. இது உண்மையிலே டைமண்ட்.
ஆமா,
ஆமா, தோடு
எனக்கு தெரிஞ்சு BMW காரை வித்துட்டான்னு நினைக்கிறேன்.
வித்துட்டான்னு நினைக்கிறேன். வித்துட்டு இப்ப புது கார் வாங்கி தான் திரும்ப என்கிட்ட தான் கேட்பான் இந்த ஒரு தோடுக்காக.
இனியாலு
சரிப்பாம்மா, உன் வாழ்க்கையில நீயும் பண்ண ஒரு பெரிய கிஃப்ட் இது எனக்கு. இது யாருது? இது சுமி அக்காவா?
சுமி அக்கா.
சுமி எனக்கே ஆயா, உனக்கு எப்படி அக்கா?
உனக்கும் அக்கா சுமி ஆண்டி, சுமி பாட்டி.
சுமி பாட்டி, ஓகேவா? சுமி ஆத்தா. Stamp art. ஓஹோ, புரிஞ்சிருச்சு. இது இந்த ரப்பர்ரா, இதை இப்படி தேய்ச்சிட்டு கை நாட்டு வைக்கிறதுக்கு பதிலா இதை வச்சு விட்டோம்ல, கிழிச்சு கிழிச்சு. ஆனா சுமி அக்கா, நீ வாங்கி கொடுத்ததுலயே எனக்கு சோகம் இதுதான். செவுரு ஃபுல்லா இனிமேலு ஒரே இதுவா இருக்க போகுது. ஆட்டுக்குட்டியும் கண்ணுக்குட்டியும் கங்காரும் முயலுமா இருக்க போகுது. அடுத்தது கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் இன்னோவேட்டிவா கொஞ்சம் பெருசா போலாம்.
புலியோட மூணாவது கிஃப்ட்.
ஐயோ புலி, யாரு புலி நீ? போடு. புலி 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 புலி. ஆஹா, அவ்வளவுதான். இது ஏதோ பைடா, எதுக்கு எடுத்துட்டு போறதுக்கு?
ட்ரெஸ்ஸுண்ணே,
ட்ரெஸ்ஸா?
ட்ரெஸ்ஸா?
என்னடா இப்படி ஒரு ட்ரெஸ்ஸா?
கட்டப்பை ட்ரெஸ்ஸுண்ணே,
கட்டப்பை ட்ரெஸ். இவ்வளவு கிரியேட்டிவா வாங்குறது புலியால மட்டும்தான் முடியும். எனக்கு தெரிஞ்சு இது அசார் மாஸ்டரோட பங்களிப்பு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் இப்படிலாம் ஒரு கிரியேட்டிவ் கொண்டு வருவாரு. சூப்பர், நல்லா இருக்கு. இது என்னது? பேண்டா? பேண்ட் இங்க ஓட்ட.
ஸ்டைல்ண்ணே.
உங்களுக்கு எல்லாம் தெரியுமாடா? திருச்சியில இது ஸ்டைலா?
Yeah, of course.
O Okay, மனசுல கைஸா.
அப்போஸ்
Yeah yeah yeah.
அதை எடுங்க, அதை எடுங்க. அது என்ன? இது யார் தெரியல? அதிரனப்பா சுதீர் மாமா. பெரிய சுதீர் மாமா.
இது நான் அம்மிக்கல் என்ன இது?
அம்மி கல்லு, அம்மி கல்லு. அதானே அது?
போடு.
என்னது?
நாலஞ்சு தான் அடுக்கி கொடுத்துருக்காரு.
அவ்வளவுதான். சுதீர் ஏதோ பண்டில் கிஃப்ட் கொடுத்துருக்காரு நமக்கு.
அண்ணா ஃபேபர் காஸ்டல்ண்ணே, ஃபேபர் காஸ்டல்ண்ணே, பெயிண்ட்ண்ணே.
என்னது? ஏய், அதெல்லாம் தெரியுமாடா திருச்சியில?
நான் ஆர்டிஸ்ட்ண்ணே.
பெயிண்ட்
நானும் சின்ன வயசுல பெயிண்ட் இல்ல, டிராயிங்ண்ணே.
பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு போனியா? இது வந்து செஸ் ரோ.
அதான் ஃபேபர் காஸ்டல் பெயிண்ட் அண்ணா, பெயிண்ட் தானே.
பெயிண்ட் இல்லடா இது.
இந்த போட்டிருக்கு பாரு, நீ அது என்ன படி கிளேவா?
கிளே
படிப்பறிவிடா குழந்தை சொல்லுதுடா அது.
இனியால் எங்க போய் இதெல்லாம் படிச்சுட்டு வர நீ?
ஐயோ, எங்கண்ணே இருக்கு கிளேமு?
இது என்ன இனியா?
எங்கேயுமே போடலடா கிளேன்னு.
இது என்ன தெரியும்ல, இந்த மாதிரி கிறிஸ்டல்ல நிறைய இதெல்லாம் இருக்கும்.
ஓபன் பண்ணுங்கண்ணே.
நம்மளே பண்றது.
அதை எடுத்து நீ கையில போடுறது கழுத்துல போடுறதெல்லாம் நீ ஏன் கிரியேட்டிவா பண்ணணும், ஓகேவா? என்ன பண்ணுவியா?
பண்ணுவேன்.
இந்த மாதிரி உன்கிட்ட இருக்கா?
இனியால் நிறைய பண்ணு.
இல்ல,
இது எப்படி சேர்ப்ப உனக்கு தெரியுமா?
இதை பார்த்து பார்த்து கேட்பேன்.
பார்த்து பார்த்து சேர்ப்பியா? பார்த்து பார்த்து சேர்க்குமா? அதை பார்த்து கூட அது என்னன்னு படிக்க தெரியல.
இங்க எங்கேயுமே எழுதலண்ணே கிளேன்னு.
இனியாலு நிறைய பாசி எல்லாம் பண்ணேன்னா வித்துடலாம் வெளியே போய்.
அதை எடுங்க.
யாரு?
இது சுந்தர் மாமா கொடுத்தது.
சுந்தர் மாமா கொடுத்ததா?
சுந்தர் மாமா ரெண்டாவது கிஃப்டா?
சுந்தர் மாமா சூப்பரா கொடுப்பானே சுந்தர் மாமா.
சுந்தரி மாமா,
ஆஹா, இதுக்கு முன்னாடி சுந்தர் மாமா ஒய்ஃபோட பாத்துருப்பீங்க, இப்ப சுந்தர் மாமா கொடுத்துட்டான். ஆஹா, பலே ஆளப்பா அந்த சுந்தர் மாமா.
சுந்தரி மாமா செல் ஆர்ட்.
பிசினஸ்.
என்ன செல்ல ஆர்ட்னா?
எப்படி இனியால் ஆர்டிஸ்ட்னா எப்படி எல்லாத்துக்கும் தெரியுது?
ஐயோ, நான் ஒரு ஆர்டிஸ்ட் இல்லடா, அதே மாதிரி இனியாலும் ஒரு ஆர்டிஸ்ட்.
நீங்க வேற ஆர்டிஸ்ட்னு, இந்த ஆர்டிஸ்டுக்கு எப்படி என்ன கனெக்ஷன் புரியலையே.
பேசிக்காவே எங்க குடும்பமே ஒரு கலை குடும்பம். இனியெல்லாம் பிறந்தோட ஃபர்ஸ்ட் கலைன்னு தான் பேர் வைக்கலாம்னு இருந்தோம்.
ஐயோ,
நல்ல வேலை.
அதான் நம்ம ஆபீஸ்ல கலைன்னு ஒருத்தர் இருக்கான். அவனை பார்த்ததுக்கு அப்புறம் எங்க மைண்ட மாத்திக்கிட்டோம். இது என்ன செல்லா தேங்காய்?
இது என்ன நீ?
தேங்காவோட பைத்தியம். செல்லுனா கடல்ல கிடக்கும்ல.
விருப்பம் தானே.
சிப்பி
திருப்பி.
அதாவது செதுக்கு வேற அப்படியே சிற்பி உட்கார்ந்து.
சிப்பி சிப்பின்னு
இது என்னன்னா எங்களுக்கு தெரியல, திறந்து இந்த கடல் ஓரமா உட்காந்து பொறுக்குவாங்கல்ல.
ஆமா ஆமா,
நீ இதெல்லாம் நம்மள்ட்டே நிறைய இருக்கு. நீ
நானே பொறுக்கிட்டு வந்திருப்பேன் நான் சொன்னீங்கன்னா.
தெரியும், நீ டெய்லி பொறுக்கிட்டு தானே வர. முதல் அந்த காலேஜ்ல நின்று கொஞ்ச நேரம் பொறுக்கிற, அப்புறம் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல கொஞ்ச நேரம் பொறுக்கிற, பொறுக்கி முடிச்சு தானே ஆபீஸ்க்கே வர.
யாருன்னு பஸ் ஸ்டாண்டுக்குலாம் இல்லைண்ணே, ஒன்லி காலேஜ். யா யா.
காலேஜ் மட்டும் தான். ஸ்கூபி இதை பாத்துக்கமா, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா ரெண்டு பொறுக்கின்னு இருக்கிறான். இது வந்து செல்லெல்லாம் இருக்கு. இந்த செல்லெல்லாம் வந்து நம்ம அப்புறமே கலர் அடிக்கணும், ஓகேவா? அதுக்குதான் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
கலர் இல்ல, அதை வச்சு இதெல்லாம் பண்ணலாமா? போட்டோ ஃப்ரேமு, இந்த பாட் செய்யறது, பென் ஸ்டாண்ட் எல்லாம் பண்ணலாமா? இதெல்லாம் இனியால் வந்து பண்ணி வீடியோ போடுவாங்க.
இதை ஏன் இதுக்குள்ள போடுறீங்க?
இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஆமா, தொடர்ந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா இனி விளாக்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இதுல இருக்கிற பொருள்லாம் இவங்க இனியாலே நாளைக்கு வந்து அவங்களோட இதுல போடுவாங்க, கிவ்அவே கொடுப்பாங்க. ஒரே சின்ன சின்ன கிஃப்டா ஓபன் பண்ணி ஒரு மாதிரி பெருசா இது போகுமா?
ஆமா, பெருசா போயிருவான்.
இது யாருன்னு சொன்னா நீங்க எல்லாம் என்ன வந்து ரொம்ப கேவலமா நினைப்பீங்களோ இல்ல இப்ப பெருமையா நினைப்பீங்களோ எனக்கு தெரியல.
யாருண்ணே?
ஒட்டி இருக்கிறத பார்த்தாலே அது
இது யார் இனியா?
அச்சித் மாமா.
அஜித் மாமாவா?
சுண்டர் மாமா கிஃப்ட் பார்த்தேன். அடுத்தது அர்ஷத் மாமா. அர்ஷத் மாமா என்ன கொடுத்திருக்கா?
அவன் எப்ப தனியா வந்து கொடுத்தானா அவன்?
அவன் எங்க தனியா வந்தான், கூட ஒருத்தரோட வந்தான், சொல்லக்கூடாதுன்னு சொன்னா.
அந்த
எங்கள்கிட்ட அந்த போட்டோ இருக்கு, முடிஞ்சா அந்த பக்கத்துல நிக்கிறவங்களை பிளர் பண்ணி நாங்க இந்த வீடியோலயே போடுறோம். ஆனா இது கடைசி வரைக்கும் உனக்கு தெரியக்கூடாது.
ஏ டிவி டிவி டிவி.
இல்ல இல்ல, இது டிவி எல்லாம் கிடையாது.
எல்ஜி மானிட்டர்ண்ணே.
இது நம்ம ஆபீஸோட எல்ஜி மானிட்டர்.
ஐயோ, இங்க இருந்து தூக்கிட்டு போயிருக்கா.
இங்கேருந்தே திருடி நமக்கு இங்கேயே கொடுத்துருக்கான் ப்ராடக்ட் பையன். ஓகே
ஏய்
ஓகே, புரிஞ்சிருச்சு.
இந்த கிஃப்ட்டுக்கும் யூனிகானுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குண்ணே.
ஏன்
ஆமாண்ணே, அதெல்லாம் உங்களுக்கு ஃபியூச்சர்ல அப்டேட் ஆகும்.
ஆமா,
இதை பார்த்து சொல்றியா?
இல்லண்ணே,
இல்ல, இந்த கிஃப்ட்டுக்கும் அவனுக்குமே சம்பந்தம் இல்ல. எனக்கு தெரிஞ்சு இதை கொடுத்தது அவங்க கூட வந்தவங்களா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவனுக்கு இவ்வளவு கிரியேட்டிவாலாம் வாங்க தெரியாது.
அவனுக்கு முதல்ல யூனிகார்னா என்னன்னே தெரியாது.
யூனிகார்னா என்னன்னே தெரியாது. இது என்ன குதிரையும் இல்ல கழுதையும் இல்ல, இது என்ன இலவுன்னு தான் கேட்பா. அதனால இது எனக்கு தெரிஞ்சு அவங்க கூட வந்தாங்கல்ல, அவங்க வாங்கினதா இருக்கும். இனியா அத்தைக்கு thanks சொல்லிடு.
Thanks அத்தை.
Thanks அத்தை சொல்றேன். சரி, யூனிகார்ன் சூப்பர். இது யாருது?
எங்க அம்மா.
உங்க அம்மா கிஃப்டா? அப்ப இதை பார்க்கவே வேணாம், அதை எடுங்க.
வாரேன்
பெரிய உங்க அம்மா, பெரிய உங்க அம்மா கிஃப்ட்.
சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு விடுறேன்.
அது யாரு?
எனக்கு தெரிஞ்சு யாரோ நல்லா கிரியேட்டிவா கிஃப்ட் ராப் பண்ணிருக்காங்க.
பர்த்டே தானே
இதுல என்ன இருக்கு சொல்லு? சர்ப்ரைஸ்.
என்னது?
இதுக்குள்ள வந்து இப்போ நான் வந்து பாம் இருக்கு,
இல்லையே.
இது.
வெடிச்சிரும் திறந்தா.
என்னங்கண்ணே
இல்ல.
அப்புறம் என்ன இருக்கு?
கட்டி இருந்தாங்கண்ணே.
இல்ல.
கம்ப்யூட்டர் இருக்கு, லேப்டாப், வண்டி இருக்கு, வண்டி உள்ள.
இல்லையே. இல்ல. வண்டி இல்ல.
அப்புறம்
அதோ
என்னது இது?
என்னதுண்ணே இது?
ஓகே, இது யார் கொடுத்துருக்கானா? From Vinod Kumar and family.
வா, அப்பார்ட்மெண்ட் நண்பர்கள், அப்பார்ட்மெண்ட் நண்பர்கள்.
Okay, இது வந்து யார் தெரியுமா? வினோத் மாமா. ஏய் சூப்பரா. அதை ஏன் மேல பிரிக்கிற?
உட்காந்து பார்ப்போம்.
அதான் இங்கிட்டு ஜிப்பு இருக்குண்ணே,
இல்ல கிழிக்கிற நான்
இல்ல இது யானை நீ வாத்து நினைச்சேன் நானு.
நீ பாத்துல பெண் குயின்
இது என்னது?
சூப்பர்.
பெல்ட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
இனியா எந்திரி, உட்காந்துக்கோ.
எந்திரி மேல தொங்க விடுறோம். ஓகே, சீட் பெல்ட் போட்டுக்கோங்க மேடம்.
ஓகே சூப்பர். இங்க ஏதோ ஒண்ணு இருக்கு. புடிச்சுக்கிறதுக்கு அங்க புடிச்சுக்கோ.
ஓ இதுவா?
இது என்னது?
குதிரை
இது உடுக்க மட்டும்தான் வரும், புரியுதா?
விடுங்க.
டொக்கு டொக்குன்னு பண்ணோம்னா அது
பீவா
யானை
இது யானையா? அது பீப்பிலே ஓட்ட விழுந்துரும். 3-4 ஓட்டை ஊதும் போது இப்படிதான் நாலா பக்கட்டும் காத்து வரும். அந்த மாதிரி
அது அந்த போஸ்ட்ல தானே இருக்கேன்.
பேசுதாரா? அசத் கான் இல்லாத முறை எல்லாரும் கேக்குறாங்க. இன்னைக்கு எல்லாரும் எல்லாரும் வாய்ஸும் பேசுறாங்க. ஓகே, நல்ல வேலை அவன் இருந்திருந்தான்னா இந்த யானை வாய்ஸ் இன்னும் ரொம்ப கொடூரமா இருந்திருக்கும். பரவாயில்ல. அந்த கிஃப்ட் ஓபன் பண்ணுவோமா, இந்த கிஃப்ட் ஓபன் பண்ணுவோமா?
என்ன கிஃப்ட்?
இது யாரோடது?
எங்க அம்மா
உங்க அம்மா கிஃப்ட் வேணாம்.
உங்க அம்மா, உங்க அம்மா.
உங்க அம்மா கிஃப்ட் எடுத்து போய் உங்க வீட்டுல பாரு. உங்க அம்மாவா? உங்க அம்மா
அது எடுங்க, அது எடுங்க. ஹேம்லிஸ் எடுப்போம். கொஞ்சம் காஸ்ட்லியான கிஃப்ட் தான் அது.
இந்த ஹேம்லிஸ் எல்லாம் பணக்காரவங்க மட்டும்தான் வச்சிருப்பாங்க. பணக்காரவங்க மட்டும் கொடுக்குற கிஃப்ட். இது யார் தெரியுமா கொடுத்தா? ஜெயசூர்யா மாமா.
நீ யாரு சொல்லு?
ஏய் சூப்பர்.
ஏய் ஆமா, ஆபீஸ் ஆபீஸ்.
இது நம்ம ஆபீஸ்ல வச்சுப்போம்.
அவ்வளவுதானே.
இது ஆபீஸ்க்கு. இது வெரி சாரி ஜெயசூர்யா ப்ரோ. இது இனியாவுக்கு இப்ப விளையாடுற வயசும் கிடையாது, விளையாடுற அனுபவமும் கிடையாது.
சூர்யா ப்ரோ
இது ரொம்ப வருஷமா நாங்க ஆபீஸ் வாங்கணும்னு நினைச்சோம். அதனால இதை நாங்க ஆபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறோம். வெரி சாரி.
ரொம்ப நன்றி. நீங்க இனியாளுக்குன்னு யோசிச்சு வேற ஏதாவது கிரியேட்டிவா வாங்கிருப்பீங்கன்னு பயந்துட்டேன்.
நல்ல வேலை. இனிமேல் ஆபீஸ்ல நம்ம இதை விளையாடுறோம்.
நான்லாம் ப்ரோ பிளேயர்னு இதுல
அப்ப எடிட் பண்ண மாட்டேன், அப்படிதானே? நாளைக்கு வீடியோக்கு,
கார் ரெடிண்ணே. நாளைக்கு டான்னு 3 மணிக்கு வந்துடும்.
டானு
நாளைக்கு காலைல 10 மணிக்கு வீடியோ.
இல்லைண்ணே,
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை செருப்ப கழட்டி அடிப்பேன். போ போய் வீடியோ ரெடி பண்ணு போ.
அவ்வளவுதானே.
ஓகே.
இனியால், thank you Iniyaal.
ஏய் செம்ம வெயிட்டா இருக்குடா. நீயா இதை அப்பா எடுத்துக்கிட்டா?
வீட்டுக்கா.
பாத்தியா?
என்ன ஒரு தாராள மனசு.
இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் எடுக்க சொன்னாரு. சூப்பர். இது எங்களுக்கு இதே மாதிரி எல்லாருமே எங்களுக்கே கிஃப்ட் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
என்ன உனக்கு அடுத்த மாசம் இன்னொரு குழந்தை இருக்கு.
இனியால் இனியால் இது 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 என்ன இது இது யாரு கொடுத்தா?
எங்க அம்மா
இதனாலதான் இதை வேணான்னே சொன்னேன். சரி வாங்க இதை பிரிச்சிருவோம். அப்படியே அவங்க அம்மா என்னதான் அவ்வளவு கிரியேட்டிவா கொடுத்துருக்குன்னு பார்ப்போம். சரியா?
தெரிஞ்சு ஏதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
என்ன இருந்தாலும் என்னோட கிரியேட்டிவிட்டிக்கு வர முடியாதுன்னு ஏன் இனியால் அப்பா அளவுக்கு இருக்குமா சுமாரா இருக்குமா?
அவ்வளோ அறிவு கிடையாது.
அப்பாவோட கிஃப்ட் உனக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா?
இருங்க இருங்க
குச்சிருந்துச்சு.
எப்படி எத்தனை இது, எத்தனை பென்சில், எத்தனை இது இருந்தது அம்மாவோடது?
இருங்க இருங்க. யூடியூப் சேனலுக்கே இவ்வளோன்னா கமிஷனர் ஆபீஸ்க்கு எவ்வளோ இருக்கும்?
அம்மா
பாப்போம் பாப்போம். பார்த்தா உள்ள விலங்கும் போலீஸ் ட்ரெஸ் இருக்க போது போட்டுக்கிட்டு இனியால் நீ சல்யூட் தான், ஒரு சல்யூட் ஆட.
என்ன நீ இவ்வளோ பெருசா போயிட்டே இருக்கு.
கத்தி கத்தி கத்தி
நாங்கண்ணே
எனக்கு தெரிஞ்சு
நேரம் அர்ஷத் கான் கத்தி கத்தி ஆன்னு ஒரு ஜோக் போட்டிருப்பான். இந்த இடத்துல நாங்க அவரை வந்து ரொம்ப மிஸ் பண்றோம்.
அதை மிஸ் பண்றோம் இங்க அதை
ஏன் அப்படின்னா இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு முக்கியமான வேலை இருந்தது,
யார் கூடண்ணே?
அத்தையோட.
அதனால சொல்ல முடியாது.
ஏன் எனக்கு தெரிஞ்சு உள்ள ஒரு அம்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், புது அம்மா.
அப்ப உனக்கு ஜாலி இல்லை, எனக்கு தான் ஜாலி. என்னடா பபுள் ராப்லாம் இந்த காலத்துல எப்படி வர?
அப்பா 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 போடு.
உடையின உடையின உடையின.
ஏ அது கிடக்குது பபுள் ராப்
என்னண்ணே இந்த இது உடைக்க முடியல.
ஏய் உடைக்க முடியலண்ணே அதை.
ஐயோ
முறுக்கிடணும்.
என்ன இவர் முடிச்சாருண்ணே.
ஏய் நானா ஃபர்ஸ்ட், நானா ஃபர்ஸ்ட். நீயால் அவ்வளோதான் உன்னியாள். உங்க அப்பா எல்லாம் அவ்வளோதான் லூசர். உங்க அப்பா, உங்க அப்பா டம்மி.
இல்ல இல்ல ரவுடி.
அப்ப
ரவுடியா?
உங்க அப்பா டம்மி நீயால்.
இல்ல ரவுடி.
என்னடா இது?
ஆ
போடுப்பா.
போடுப்பா.
நின்று எழுதணும்,
ஓ போர்டா?
நின்று எழுதணும்ப்பா.
நின்னுட்டு எழுதணுமா? பாத்தீங்களா கமிஷனர் ஆபீஸ?
நீயால் இதுவும் ஆபீஸ் கொடுத்துருக்கியா?
குடுக்க மாட்டேன்.
இதை நீ வச்சுக்கோ, இது வேண்டாம் நமக்கு. நீ இதுல 1 2 3 4 எல்லாம் எழுதுன. நீ ஆள் எங்க 1 2 3 சொல்லு.
1 2 3 4 5 6 7 8 9 10.
11.
அவ்வளவுதான். இல்ல 2 வரைக்கும் தான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
அப்புறம்
இதுல 28. சரி வேண்டாம், நான் எதுவும் சொல்லல. அவங்க வேற அடிக்கடி திட்டுறாங்க, ஏன் சார் அடிக்கடி எங்க ஸ்கூல்ல எப்படி சொல்றீங்க? இது யாரு?
அவ்வளவுதான் கடைசி கிஃப்ட்.
இனியா? ஆமா. ஃபைனலி நாங்க வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஜாலி ஜாலி. இது யாரு? இது யாரு? இது யாரு கொடுத்தது?
Dinesh
Dinesh மாமாவா?
Dinesh மாமாவா?
பாரு, ஒரு கமிஷனர் ஆபீஸ் முடிஞ்ச ஒரு ஐஜி ஆபீஸ். அது உங்க போர்டுன்னா இவங்க சாக்பீஸா இருக்குமோ?
ஐஜி ஆபீஸ் தான் நல்ல வெயிட்டான கிஃப்டா தானே இருக்கும்.
அப்படியா?
தெரியல என்னண்ணே ஃப்ரிட்ஜா?
என்னண்ணே வந்துகிட்டே இருக்கு.
டேபிள் மேட்டா?
அப்பா அப்பா டேபிள்ப்பா.
பெட்டா? டேபிளா? இது வந்து ஒரு டேபிள், ஒரு சேர், அந்த டேபிள் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட், அது எல்லாமே இருக்கு.
வாவ்,
ஆக்சுவலா இதுல வந்து ரொம்ப கிரியேட்டிவான கிஃப்ட் இப்ப யாருதுன்றது இனியால்ட்டே கேட்டலாம். இனியால், உனக்கு எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது? இந்த இது பிடிச்சிருக்கா, இல்ல அம்மா வாங்கின இந்த இது பிடிச்சிருக்கா, இல்ல நீ உட்கார்ந்துருக்க இந்த இது பிடிச்சிருக்கா, இல்ல இந்த யூனிகார்ன் பொம்மை பிடிச்சிருக்கா, அப்பா கொடுத்த கலர் அடிக்கிற இது பிடிச்சிருந்துச்சா, இல்ல சுண்டர் மாமா கொடுத்தது பிடிச்சிருந்ததா?
போர்டு பிடிச்சிருக்கா?
அப்பாக்கு கலர் அடிச்சால அரிப்பிச்சுக்கு.
That's it. அவ்வளவுதான். நீங்க யாரு என்ன வேணா பண்ணலாம்,
ஆனா ரோஹித் போது தலை தான்.
நான் என் பிள்ளைக்கு இந்த பேப்பர் கொடுத்தா கூட என் பிள்ளை இந்த பேப்பர் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். This is the life. Get out everybody. இதோட இந்த வீடியோ நாங்க முடிச்சுக்கிறோம். So, இது வரைக்கும் நீங்க இனி Vlogs subscribe பண்ணா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது மாதிரி அடுத்த சூப்பரான வீடியோல நாங்க விஜே சித்து Vlogs meet பண்றோம். Subscribe to
Ini Vlogs.
Vijay Siddhu.
Vijay Siddhu Vlogs.
Ini Vlogs.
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 ஏய், கேங்கிட்டே வா.